வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், அதற்கு முன்பதாக தொடர்ச்சியான இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட காணொலிகளை போடுகின்றேன். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக்கா சரி பண்ணிட்டு பாருங்க, நீங்க ஃபாலோ பண்ண தேவையில்லை. அதே போல இந்த Bawa Cric Tamil subscribe பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஒரு லைக்கா சரி பண்ணிட்டு அப்படி ஒரு ஷேர் ஒன்று பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால் மிக முக்கியமான தகவல் இருக்குன்னா, அதாவது இந்தியா கிரிக்கெட் சபை இந்தியா வீரர்களுக்கு ஒரு கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு சில சட்டங்களை சுட்டி காட்டி இந்த சட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக இந்தியா கிரிக்கெட் சபை B C C I ஒரு சட்டத்தை தொகுத்து வீரர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அது என்னடாப்பா சட்டம், சட்டத்தை மீறினா என்னடாப்பா தண்டனை, இதுவெல்லாம் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் வெர்சஸ் மேற்கிந்திய தீவுகளுக்கான டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியினுடைய முதல் நாள் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல இந்திய இலங்கையில் இடம்பெற்ற ஒரு சில உள்ளூர் போட்டிகள், அதே போல இலங்கை அணியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர்கள் மிகச்சிறப்பான முறையிலே விளையாடி இருக்கின்றார்கள், மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருக்கின்றார்கள். அதே போல எம்மவர் ஒருவரும் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருக்கின்றார், கலக்கி இருக்கின்றார். அதாவது நான் நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த எம்மவர் ஒருவர் மிகச்சிறப்பான முறையிலே கலக்கி இருக்கின்றார். அது யார், அவர் எப்படி பந்து வீசி இருக்கின்றார், அவருடைய பந்து பந்து வீசினுடைய பெறுபேறுகள் என்ன என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அது போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உள்ளூர் போட்டியை நாங்கள் முதலிலே பார்ப்போம். அதாவது மஹஜர் கிளப் மூன்று நாள் டோர்னமெண்ட் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவ காலத்திற்கான மஹஜர் கிளப்கான மூன்று நாள் டோர்னமெண்ட் இது. அதாவது ஒரு அணிக்கு மூன்று நாட்கள் போட்டி மாத்திரமே இடம்பெறும், மூன்று நாட்கள் மாத்திரமே கொண்ட போட்டியாக இந்த போட்டி அமைந்திருக்கிறது. இந்த போட்டியிலே தான் இலங்கை அணியினுடைய டி டுவெண்ட்டி அதே போல ஒரு நாள் போட்டியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக குசல் மெண்டிஸ் தான் மிகச்சிறப்பான முறையிலே நேற்றைய தினம் துடுப்படுத்தாடி இருக்கின்றார். அருமையான முறையிலே துடுப்படுத்தாடி இருக்கின்றார். அவர் சதம் ஒன்றினையும் கடந்திருக்கின்றார். இது குசல் மெண்டிஸ் ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். மொத்தமாக அவர் நூத்தி ஐம்பத்தி எட்டு பந்துகளை சந்தித்து நூத்தி இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இதிலே பதினோரு நான்கு ஓட்டங்கள் என்பது குறிப்பிடது. குசல் மெண்டிஸ் ரசிகர்களுக்கு இது மிக பெரும் ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கும். குசல் மெண்டிஸ் மீண்டும் போமுக்கு வந்துட்டாரு. அதை அதோட இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இறுதி பருவ இறுதி இறுதி நாட்களில் இந்த போட்டி இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டிக்காக வேண்டி குசல் மெண்டிஸ் தயாராகி விட்டார். இலங்கையில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக சதம் விளாச போறார் என்பதாக இலங்கையில் இருக்கக்கூடிய குசல் மெண்டிஸ் ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில் இருப்பார்கள். அதே போல எம்மவர் ஒருவரும் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருக்கின்றார். நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த உள்ளூர் போட்டியிலே, அதாவது எம்மவர் யாராப்பா எம்மவர் எம்மவர்னு சொல்றா யாரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது வேற யாரும் இல்லை, வருவதும் போவதும் வருவதும் போவதுமாக இருக்கக்கூடிய முகமது சிராஜ் தான் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருக்கின்றார். அவருக்கு கிடைத்த வாய்ப்பை சரியான முறையிலே பயன்படுத்தி இருக்கின்றார் முகமது சிராஜ். குறிப்பாக அவர் இலங்கையிலே ஒரு சில போட்டிகள் ஒரு நாள் போட்டிக்கு மாத்திரம் ஒரு நாள் குழாத்துக்கு மாத்திரமே தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதுவரைக்கும் இலங்கை அணிக்காக வேண்டி இரண்டு சர்வதேச போட்டிகளை விளையாடி இருக்கின்றார். முதலாவது சர்வதேச போட்டியில் இரண்டு ஓட்டங்கள், அதே போல இரண்டாவது சர்வதேச போட்டியில் மிகச்சிறப்பான முறையிலே அவர் பந்து வீசி இருந்தார். குறிப்பாக அது நியூசிலாந்து அணிக்கு எதிராக கண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்தில் வைத்து மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியும் இருந்தார். அவருடைய பெருபெரு அருமையாக இருந்தது. ஆனால் மூன்றாவது போட்டி அதுக்கு அடுத்த தொடருக்கு சந்தர்ப்பம் பெயர் விட பெயர் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்குரிய சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஈஷான் மாலிங்கவுக்கு வாய்ப்பு வழங்கி பார்த்திருந்தார்கள். இவர் இலங்கையில் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மேஜர் கழக போட்டிகளிலே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருந்தார். நேற்றைய போட்டியில் அருமையான முறையிலே பந்து வீசியிருந்தார். மொத்தமாக முகமது சிராஜ் பத்து ஓவர்கள் பந்து வீசியிருந்தார். முப்பத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். கிட்டத்தட்ட இது இவருடைய ஐந்தாவது ஐந்து விக்கெட் பிரதி என்றுதான் நான் நினைக்கிறேன். அருமையான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இவருக்கு வயது இருபத்தி ஒன்பதாக இருக்கின்றது. இவருக்கு ஒரு சந்தர்ப்பம், அதாவது இப்பொழுதே இவருக்கு சந்தர்ப்பம் வழங்கியே ஆக வேண்டும் இலங்கை கிரிக்கெட் சபை, அதே போல இலங்கை தேர்வு குழு. காரணம் மிகச்சிறந்த ஒரு போமிலே இருக்கின்றார். ஆனால் இலங்கை கிரிக்கெட் சபை அவரை கணக்கெடுக்காமல் விடுகின்றதோ என்று ஒரு கேள்வி எழுப்பக்கூடியதாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இவர் இன்னும் சிறப்பாக பந்து வீச வேண்டும். இவர் பந்து வீசி மிகச்சிறப்பான முறையிலே தன்னுடைய தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துவாராக இருந்தால் எம்மவர்களுக்கு அடுத்தபடியான வாய்ப்புகள் மிக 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 சுலபமாக கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல நாங்கள் மற்றொரு விடயத்தையும் கூற வேண்டும். அதாவது ஐஎல் டி டுவெண்டி போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இந்த ஐஎல் டி டுவெண்டி போட்டியிலே இலங்கை அணியை சார்ந்த அவிஷ்க பெர்னாண்டோ ஒரு நாள் போட்டியில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருகின்ற அவிஷ்க பெர்னாண்டோ பதினாறு பந்துகளில் அரை சதம் அடித்து கலக்கோ கலக்கி இருக்கின்றார். இவர் மொத்தமாக பதினாறு பந்துகள் மாத்திரமே சந்தித்து பதினாறு பந்துகளில் அரை சதத்தினை ஐம்பது ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது இது இந்த காணொலி பதிவேற்றம் செய்யும் பொழுது இந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையிலே இந்த காண இந்த தகவலையும் நாம் தருவோம் என்பதற்காக வேண்டித்தான் இந்த தகவலை தான். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா இந்தியா கிரிக்கெட் சபைக்குள் தற்பொழுது குழப்பமான குழப்பம். ஒரு பக்கம் கௌதம் கம்பீர் குழப்பம், அதே போல ரோஹித் சர்மா இன்னும் ஒழுங்கான ஃபார்முக்கு வரவில்லை, அவர் அணியை விட்டு தூக்க வேண்டும், இப்படியெல்லாம் பல குழப்பங்கள் இருந்த வகையில இந்தியா கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டது. இந்தியா இந்தியா அணியினுடைய ஒரு நாள் டெஸ்ட் அணியினுடைய தலைவர் ரோஹித் சர்மா தான், அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை என்பதாக இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்து இந்த ஆஸ்திரேலியா தொடரினுடைய, அதாவது கவாஸ்கர் கிண்ண தொடரினுடைய அந்த தோல்விக்கு பிறகு இந்தியா கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமான ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தி அந்த கூட்டத்திலே அவர்கள் தெரிவி ஒரு சில ஒரு சில விதிகளை இந்தியா கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இந்த விதியினை நீங்கள் மீறுவீர்களாக இருந்தால் உங்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்தியா வீரர்கள் மைதானத்திற்கோ அல்லது பயிற்சிக்கோ செல்ல வேண்டுமாக இருந்தால் தங்களுடைய அணிகளுடன் தான் செல்ல வேண்டும். தனியாக இந்தியா வீரர்கள் செல்ல முடியாது. இது முதலாவது விதியாக இருக்கின்றது. அதே போல அதாவது வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பிரயாணம் இரண்டாவது விதி என்னென்று சொன்னால், அதாவது வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்ளும் பொழுது நாற்பத்தைந்து நாட்களுக்கு அதிகமாக அந்த சுற்று அந்த சுற்று தொடர் இடம்பெறுமாக இருந்தால், அந்த தொடர் வெளிநாட்டு தொடர் இடம்பெறுமாக இருந்தால் வெறுமனே இரண்டு வாரங்கள் மாத்திரமே அவர்களுடைய குடும்பத்தார்களோடு அவர்கள் தங்க முடியும். இரண்டு வாரங்களுக்கு மேலதிகமாக அவர்களுடைய குடும்பத்தாரோடு இந்த வீரர்கள், அதாவது இலங்கை இந்தியா வீரர்கள் தங்க முடியாது என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே அதாவது சுற்றுப்பயணத்தின் போது வீரர்கள் தனிப்பட்ட முறையிலோ தனிப்பட்ட படப்பிடிப்புகளோ அல்லது விளம்பர நிகழ்வுகளிலோ பங்கு பெற்ற முடியாது என்பதாக இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. அதே போன்று ஊதிய ஒப்பந்தத்தில் உள்ள வீரர்கள் அனைவர்களுமே உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாட வேண்டும். அது விராட் கோலியாக இருந்தாலும் சரி, ரோஹித் சர்மாவாக இருந்தாலும் சரி, சுப்மன் கில்லாக இருந்தாலும் சரி, ரிஷப் பந்தாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதாவது ஊதிய தொகையில் கை கையொப்பமிட்டவர்கள் கண்டிப்பாக உள்ளூர் போட்டிகளில் விளையாடியே ஆக வேண்டும் என்பதாக இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மேலதிக மாணவர்கள், அதே போல சமையற்காரர்கள், அதே போல கலைஞர்கள், உதவியாளர்கள் உள்ளிட்டோரை அழைத்து செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த விதிமுறைகளை மீறும் பட்சத்தில் B C C I கடுமையாக அந்த வீரருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்பதாக B C C I உத்தியோகபூர்வமாக இந்த சட்டங்களை அமுல்படுத்தும் வகையிலே வீர வீரர்களுக்கு இந்த சட்டத்தை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே வீரர்கள் இந்த சட்டத்தை மீறுவார்களாக இருந்தால் உடனடியாக B C C I சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. பாகிஸ்தான் வர்சஸ் மேற்கிந்திய தீவுகளுக்கான டெஸ்ட் கிரிக்கெட் தொடருடைய முதலாவது போட்டியினுடைய முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. முதலாவது நாள் நேர நிறைவின் போது பாகிஸ்தான் அணி நூத்தி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தொரு தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே. பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஷான் மசூத் பதினோரு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்ட மடங்களாக. அதே போன்று முகமது ஹுரைரா மிக அதாவது அனுபவ அதாவது டெஸ்ட் போட்டிகளுக்கு இவர் சர்வதேச போட்டிக்கு இப்பொழுதுதான் அறிமுகமான ஒரு வீரர் முகமது ஹுரைரா ஆறு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். பதினைந்து பந்துகளுக்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்தார். அதே போல பாபர் அசாம் எட்டு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். இருபது பந்துகளை சந்தித்திருந்தார். கம்ரான் குலாம் ஐந்து ஓட்டத்தோடு அதாவது ஐந்து பந்துகளுக்கு ஐந்து ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதுக்கு பிறகுதான் முகமது ரிஸ்வானும் அதே போல சவுண்ட் சக்கீலும் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருவருமே அரை சதத்தினை கடந்திருந்தார்கள். முதல் நாள் நேரம் முடியும் போது சவுத் சக்கீல் ஆடுகளத்திலே ஐம்பத்தாறு ஓட்டங்களை பெற்றிருந்தார். நூறு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்ட மடங்களாக. அதே போல முகமது ரிஸ்வான் டி டுவெண்டி தலைவர் ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்து துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். எண்பது பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்ட மடங்களாக. முதல் நாள் நிறைவின் போது பாகிஸ்தான் அணி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். நான்கு விக்கெட்டுகளிலிருந்து நாற்பத்தி ஒரு தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே. இதே போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.